அனைவருக்கும் வணக்கம். நான் சோலை ஆறுமுகம். நம்ம இந்தியன் டீமோட கிரிக்கெட்டர், முன்னாள் கிரிக்கெட்டர் ஹர்பஜன் சிங் வந்து ரொம்ப வருத்தப்பட்டு ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்காரு. அதுவும் பகிரங்கமாக பொதுவெளியில் வந்து இந்த விஷயத்தை சொல்லியிருக்காரு. பொதுவெளியில் தன்னுடைய தவறை ஒத்துக்கொள்கிறதே வந்து மிகப்பெரிய ஒரு வரவேற்க வேண்டிய ஒரு விஷயம், பாராட்ட வேண்டிய விஷயம். என்ன அவர் சொல்லியிருக்காருன்னா, என்னுடைய ஒட்டுமொத்த வாழ்க்கையில் டெலிட் செய்ய வேண்டிய விஷயங்கள், நீக்கப்பட வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, ஸ்ரீசாந்த் அவர்களை வந்து நான் வந்து ஒரு வாட்டி அடிச்சிட்டேன். அந்த விஷயத்தை நான் செஞ்சிருக்கக்கூடாது. அது என் வாழ்க்கையில் நான் செஞ்ச மிகப்பெரிய ஒரு தவறு. அந்த தவறுக்காக நான் வந்து கிட்டத்தட்ட ஒரு இரநூறு முறை நான் வந்து மன்னிப்பு கேட்டிருக்கேன். இருந்தும் கூட அந்த விஷயம் வந்து என் மனசு விட்டு போகலை. எனக்கு ரொம்ப ஊண்டிங்காக இருக்குது. நான் ரொம்ப நிறைய நாள் அதை நினச்சி நான் ரொம்ப வேதனைப்பட்டிருக்கேன். நம்ம அந்த தப்பு செய்திருக்கக்கூடாதுன்னு நான் நிறைய நாள் வந்து ஃபீல் பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதில் குறிப்பாக ஒரு நாள் அந்த கிரிக்கெட்டர் ஸ்ரீசாந்த், அவரும் நம்ம நாட்டோடைய பிளேயர் தான், கேரளா மாநிலத்தை சேர்ந்தவர். ஸ்ரீசாந்த் அவர்களுடைய மகள்கிட்ட பேசிகிட்டு இருக்கும்போது அந்த மகள் வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நான் உங்ககிட்ட பேச விரும்பலை, ஏன்னா எங்கள் அப்பாவை நீங்கள் அடிச்சிருக்கீங்க அப்படின்னு அந்த குட்டி பாப்பா வந்து சொன்ன விஷயம் வந்து இவரை ரொம்ப ஃபீல் பண்ண வச்சிருக்கு. இவர் வந்து என்ன சொல்றதுன்னா, கண்ணீரை அடக்க முடியாத அளவிற்கு இவர் ரொம்ப வருத்தப்பட்டார், ரொம்ப ரொம்ப ஃபீல் பண்ணியிருக்காரு. அவர் மனசை வந்து அந்த சம்பவம், அதாவது ஒரு குட்டி பாப்பா மனசில் வந்து அந்த வலி அந்த அளவுக்கு பதிவாயிருக்கு அப்படின்னு தெரிய வரும்போது மனுஷன் வந்து ரொம்ப நொந்து போயிருக்கார். அவரே சொல்கிறார், நான் உங்கள்கிட்ட பேச விரும்பலை, ஏன்னா எங்கள் அப்பாவை நீங்கள் அடிச்சிட்டீங்க அப்படின்னு அந்த குட்டி பாப்பா சொன் சொல் சொன்னது வந்து எனக்கு ரொம்ப கஷ்டமாயிடுச்சு, கண்ணீரை அடக்க முடியாமல் நான் அழுதேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. எப்பவுமே நாட்கள் வந்து எல்லா நாட்களுமே நமக்கு சாதகமாக அமையாது. சில நாட்கள் நாம் யோசிக்கிறதுக்கும் நாம் எதிர்பார்த்ததுக்கும் ஆப்போசிட்ல தான் இருக்கும். அந்த மாதிரியான நாட்களில், அந்த மாதிரியான சூழலில், அந்த மாதிரியான நொடிகளில் நாம் நம்மளுடைய கோபத்தை கண்ட்ரோல் பண்ணிக்கணும், செல்ஃப் கண்ட்ரோல் பண்ணணும், அடக்கிக்கணும், சகித்து கொள்ள வேண்டும், பொறுத்து கொள்ள வேண்டும். ஏன்னா அந்த கோபத்தில் நம்ம ஒரு விஷயத்தை வந்து நம்ம நம்ம வந்து வெளிப்படுத்திட்டுன்னு வைங்களேன், அது தவறு மட்டும் இல்லை, அது நமக்கு காலம் காலமாக நாம் சாகும் வரை நமக்கு நாமே கொடுத்து கொள்ளுகின்ற ஒரு தண்டனையாக மாறிவிடும். அதுதான் அது ரொம்ப நெருடலான ஒரு விஷயமா மாறிடும். அதனால் நாம் நினச்ச விஷயம் நடக்காதப்ப அல்லது நாம் எதிர்பார்க்காத ஒரு சம்பவம் நிகழ்ந்து விட்டால், அந்த சம்பவம் நமக்கு மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சியை தந்து விட்டாலும் கூட நாம் அந்த இடத்துல நம்ம நம்ம ரொம்ப பொறுமையாக இருக்கணும், நம்ம ரொம்ப கண்ட்ரோலாக இருக்கணும், சகித்து கொள்ள வேண்டும். அந்த வலியை, அந்த நிகழ்வை, அந்த செயலை நாம் கடந்து செல்ல வேண்டும் அப்படிங்கிறதான் இதில் நம்ம தெரிஞ்சிக்க வேண்டிய விஷயம். இருந்தாலும் தான் செஞ்சது தப்பு, ஒரு கோபத்தில் அவர் வந்து செஞ்சிட்டாலும் கூட தான் செஞ்சது தப்பு தாங்கிறத உணர்ந்து இந்த உலகத்திடம் பொதுவெளியில் தார்மீகமாக மன்னிப்பு கேட்குற அந்த மனசு இருக்குல்ல, அந்த மனசு நிச்சயமான ஒரு ஒரு பாராட்ட வேண்டிய மனசு, ரொம்ப உயர்ந்த ஒரு மனசு. ஏன்னா தவறு வந்து செஞ்சு, அதாவது தெரிஞ்சு செய்கிற தவறுகள் உண்டு. எமோஷனில் அது தப்பு தான் தெரியாமல் நம்ம ரியாக்ட் பண்ணிடுவோம். அது மாதிரியான ஒரு தவறு தவறு தான் இதை நம்ம பார்க்கணும். திட்டமிட்டு அவர் வந்து பிளான் பண்ணி இந்த தப்பை பண்ணலை, ஒரு எமோஷனில் இப்படி பண்ணிட்டாரு. ஆனால் அது தப்பு தான், அதை நியாயப்படுத்த விரும்பலை. ஆனால் நான் செய்தது மிகப்பெரிய ஒரு தவறு என்பதை பொதுவெளியில் பொதுமக்கள்கிட்ட அவர் வந்து வருத்தப்பட்டு மன்னிப்பு கேட்டிருக்காரு அப்படிங்கிறது உண்மையிலே ஹர்பஜன் சிங்கை பாராட்ட வேண்டும். ஏன்னா நம்ம நா நம்மளுடைய டீமுக்கு கிடைச்ச மிக அற்புதமான சுழற்பந்து வீச்சாளர். அவர் நிறைய வெற்றியை தேடி கொடுத்துருக்காரு. நிறைய டைம் நம்ம எதிர்பார்க்காத நேரத்தில் பேட்ஸ்மேனெல்லாம் அவுட் ஆகி வெளியே போயிடும்போது அவர் இறங்கி நிறைய ஃபோர் சிக்ஸ்லாம் அடித்து ரசிகர்களை வந்து உற்சாகப்படுத்திருக்காரு. வெற்றிக்கு முக்கிய காரணமாகவும் இருந்திருக்காரு. அதனால் ஹர்பஜன் சிங் அவர்களை நாம் இந்த நேரத்தில் பாராட்டணும், போற்ற வேண்டும். நன்றி, வணக்கம்.